அருமையானவர்கள், இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். யோவான் ஒன்பதுல பாருங்க, ஒன்னாம் வசனம். அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். இயேசு அப்புறம் போகையில் பிறவி குருடனான ஒரு மனுஷனை கண்டார். அவன் பிறவி குருடன், அவனால் பிறவியிலிருந்தே பார்க்க முடியாது. யார் தன்னை பார்க்கிறார் என்பது கூட அவனுக்கு தெரியாது. ஆனால் அவனை இயேசு கண்டார். அவன் என்ன சொல்றேன், இயேசு உங்களை காண்கிற தெய்வம். உங்களுடைய நிலை அவருக்கு நன்கு தெரியும். அழகாய் வசனம் போட்டிருக்கு, அவன் பிறவி குருடன். அப்ப இயேசு உங்களை காண்கிறார். உங்களுடைய எக்ஸாக்ட் சிச்சுவேஷன் அவருக்கு நன்கு தெரியும். உலகம் என்ன பண்ணுது? சீஷர்கள் அப்ப என்ன கேட்கிறாங்க பாருங்களேன். ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமா, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ? அப்ப இவங்கெல்லாம் பாருங்க, ஏன் இப்படி நடந்துச்சு? இப்ப நம்மளுக்கே ஒரு பிரச்சனை வந்துட்டா சுத்தில வந்து நீங்க அன்னைக்கு மட்டும் அதை செய்யாம இருந்திருக்கலாம், நான் எவ்வளவோ சொன்னேன் அவன் அதை கேட்கல, இப்படிலாம் பேசுவாங்க பாருங்க. அப்போ ஒரு பிரச்சனை வரும் பொழுது ஏன் இது நடந்தது என்பதை யோசிப்பதை காட்டிலும் இதை எப்படி சரி செய்வது என்று யோசிப்பதே ஞானம் இல்லைங்களா? அப்ப இயேசு சொல்றாரு, தேவனுடைய அஹ், கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். எப்ப அவன் பிறந்துட்டான், இப்ப தேவனுடைய கிரியை வெளிப்படும். அவன் அப்ப ஒரு பிரச்சனை வந்து விட்டது, இந்த பிரச்சனையிலே நான் தேவனுடைய கிரியை காண்பேன். ஆமென். இது ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, அதுல எல்லாம் நான் என் நேரத்தை செலவிடல, இது வந்துருச்சு. இப்ப தேவனுடைய கிரியை இதுல வெளிப்படணும். நான் தேவனை கூப்பிடுறேன், அவர் இதுக்குள்ள வருவாரு, அவருடைய கிரியை வெளிப்படுத்துவாரு, நான் அவருக்கு மகிமையை செலுத்துவேன். ஆமென். இந்த வியாதி வந்துருச்சு, இப்ப போயிட்டு நான் ஏன் வந்துச்சு, எனக்கு வந்துச்சு, எதுக்கு மட்டும் ஏன், இதெல்லாம் கேட்கவே மாட்டேன். தேவனை நான் கூப்பிடுறேன், அவர் வருவாரு, இதுல இருந்து அவருடைய கிரியை வெளிப்படும், அவர் நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன். ஆமென். இந்த இந்த மாதிரி நம்மளுடைய மைண்ட் இருக்கும் பொழுது தேவன் கிரியை செய்ய அது ஏதுவாக இருக்கும். தேவ மகிமையை பார்க்க அது ஏதுவாக இருக்கும். ஆமென். அப்ப இயேசு பாருங்க, அவன் அவ- அவ- அவனை தனியா என்ன சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் தரையிலே துப்பி உமிழ்நீரினால் சேறுண்டாக்கி அதை ச- அந்த சேற்றை குருடனுடைய கண்களில் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாம். அப்படி அவன் போய் கழுவி பார்வையடைந்தவனாய் திரும்பி வந்தான். ஆமென். அப்போ இயேசு அவன் அனுப்பப்பட்டவன் சீலோவாம் என்கிற குளத்துல போய் கழுவ சொல்கிறார். அப்ப அவனுக்காக அனுப்பப்பட்டவர் இயேசு. ஆமென். இன்று உங்களுக்காக அனுப்பப்பட்டவர் இயேசு. ஆமென். அவர் உங்களுக்காக இந்த பூமியிலே வந்தார். இந்த பூமியில நீங்க மட்டும்தான் இருந்திருப்பீங்கன்னாலும் சரி, அவர் உங்களுக்காக நிச்சயம் வருவார். ஆமென்.
உங்களை நேசிக்கிறவர் இயேசு. அவர் இன்று உங்களை கண்டு உங்களை உங்களுக்கு தேவையான அற்புதத்தை செய்து உங்களை காணும்படியாய் செய்வார். உன்னுடைய வாழ்க்கையில பாருங்க, அவன் பிறவி குருடன், ஆனால் தேவனுடைய கிரியைகள் வெளிப்பட்ட பொழுது அவன் எல்லாவற்றையும் கண்டான். இதை நான் சொல்லுகிறேன், இயற்கைக்கு அப்பாற்பட்ட, வார்த்தைகளினால் விவரிக்க முடியாத, யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார். பிறவி குருடன் எப்படிங்க பார்த்தான்? அப்பெல்லாம் என்ன மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருந்தது, என்ன அற்புதம் இருந்தது? ஆனா பிறவி குருடன் எப்படி பார்த்தான்? அதுபோல உங்க அற்புதம் நடக்கும். ஆமென். அவனுக்கு இயேசு செய்தார்னா அவங்களுக்கு செய்வார். ஆமென். இயேசுவின் ரத்தம் சிந்தப்படவில்லை அதுவரையில அவனுக்கே அற்புதம் செய்தாருன்னா, இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட்ட உங்களுக்கு, ரத்தத்தினால் மீட்கப்பட்ட உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு அதிகம். ஆமென். எனவே இன்று நீங்க ஒரு அற்புதத்தை அனுபவிக்க போறீங்க. யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, வார்த்தைகளினால் விவரிக்க முடியாது, நம்பவே முடியாது. அப்படிப்பட்ட அற்புதத்தை அவர் செய்வார். நீங்க சொல்றீங்கல்ல பிரதர், இது வந்து அப்படியே அற்புதம் நடந்தாதான் இது மாறும்னு. ஆண்டவர் அந்த சூழ்நிலையிலே அற்புதம் செய்ய போகிறார். அவர் அப்புறம் போகையில் அவனை கண்டு சுகமாக்கினார். இன்று இயேசு உங்களை கண்டிருக்கிறார், உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். தேவனுடைய கிரியைகள் வெளிப்படும். நீங்கள் தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். தேவனுக்காய் பெரிய சாட்சியாய் இருக்க போகிறீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.